வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் கேஸ் சிலிண்டர் வீடு தேடி புதிய இணைப்பு, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பா கேஸ் சிலிண்டர் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முழுமைக்கும் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒரு 30 வருஷம், 30 கூட வேணாம், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 2000 காலகட்டங்களில் நம்ம இந்தியாவில் கேஸ் சிலிண்டர்ஸ் பெருசாக யாருமே பயன்படுத்தலை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தது எல்லாமே வேறு மாதிரியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அடுப்பு தான் மோஸ்ட்லி. ஆனால் இப்போ ஒரு 2010க்கு பிறகு எல்லாருமே வந்து கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதுவும் குறிப்பாக கேஸ் சிலிண்டருக்குன்னே சொல்லிட்டு திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா வகை வகையாக தொகை தொகையாக அறிமுகப்படுத்தியதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. உஜ்வாலா திட்டமாக இருக்கட்டும், சிலிண்டரை வந்து மானிய விலையில் கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படி கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, மேலே இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகளை அதிரடியாக வெளியிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் கேஸ் சிலிண்டர் வீடு தேடி புதிய இணைப்பு. குறிப்பாக வந்து பார்த்திங்க இப்போ நார்மலாக நம்ம கேஸ் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த நார்மல் கேஸ் சிலிண்டர்ஸை விட வீடு தேடியே வந்து நமக்கு புதிய இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க கொஞ்சம் எலெக்ஷனுக்கு முன்னாடி. அதை பண்ணீங்க அப்படின்னா அப்போது உங்களுக்கு ஃப்ரீ, அதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா காசா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம முன்னாடியே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அகெயின் வந்து மோடி தான் வருவாருன்னு நம்ம நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரி மோடி வந்தாலும் பட் இந்த கவர்மெண்ட் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கவர்மெண்ட்டாக இல்லைனாலும் கூட கண்டிப்பாக அந்த ஸ்கீம்ஸ்லாம் தொடர்ந்து போகும் அப்படின்னு நம்ம நம்பலாம். எல்லா ஸ்டேட்லையுமே இந்த ஸ்கீம்ஸ் இருக்குது. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது. அங்கங்கே அதுக்கு வந்து மையம் பண்ணி பூமிக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளங்கள் தோண்டப்பட்டு உங்களுக்கு உங்களுடைய வீட்டின்க்கு ஒட்டுமொத்த சமையலறைக்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லா திட்டமும் உங்களுக்கு அழகாக வந்து பார்த்திங்கன்னா செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு அவ்வளோ அழகாக கேஸ் லீக்கேஜ் ஆகாத மாதிரி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் கேஸ் சிலிண்டர்ஸ் இப்போ வரைக்கும் நார்மல் கேஸ் சிலிண்டர்ஸ், அதாவது எப்படி சொல்கிறது, இந்த இது பண்ணி வாங்கிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலான்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரைக்குமே குறிப்பாக சிலிண்டர் புக் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் வீட்டுக்கே வந்து நீங்கள் சமையல் ரூமுக்கு, ஓகேங்களா, சமையல் அறையாண்டியே எல்லா விதமான பழுப்புகளும் பொருத்தப்பட்டு உங்களுக்கு இந்த புதிய இணைப்பு வந்து வழங்கப்பட்டு நீங்களாவே யூஸ் பண்ணிக்கிற மாதிரியே வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த திட்டம் வட மாவட்டங்கள் மட்டும்தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். மறக்காமல் ஷேர்.